வண்டி கூட்டிட்டு இருக்காங்க, அப்படி ஓரமான போட்டீங்க.
அண்ணா இங்க பாருங்க அண்ணே, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
நல்லா சொல்லி பைக்கு இதுக்கு மேல நான் அறிவு இல்லாம அவன் அறிவு இல்லாம தான் போவான்.
எங்க வண்டி இல்லையே?
16 வண்டிகளில் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து நீயா நானா என கடுமையான போராட்டம். முதலாவதாக எஸ்பி பட்டணம் மாணவநகரி, இரண்டாவதாக பேயாடி கோட்டை, மூன்றாவதாக எஸ்பி பட்டணம், நான்கு. அண்ணே வீடியோ வந்து ஆம்புலன்ஸ் முன்னாடி போடுங்க, ஆம்புலன்ஸ் மாதிரி முன்னாடி போங்க, ஆம்புலன்ஸ் மாதிரி முன்னாடி போங்க, ஆம்புலன்ஸ் மாதிரி முன்னாடி போங்க. அண்ணே இந்த வீடியோ வண்டி வருது எல்லாம் வந்துருங்க. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாவட்ட வண்டி வந்து அண்ணே போடுமே, பைக் வண்டி போடுமே. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 1 2 16 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக SP Pattanam SMM Rafiq SR Anbu SPM Salam Manavanagari Kasinatha Thevar. இரண்டாவதாக எம்எல்சி கறிக்கடையா கடுமையான போராட்டத்தில் இரண்டாவதாக எம்எல்சி கறிக்கடை, மூன்றாவதாக எஸ்பி பட்டணம், நான்காவதாக எஸ்பி பட்டணம் எஸ்எம்எஸ் உமார், ஐந்தாவதாக வெள்ளையபுரம் யூசிபிஆர் அஜ்மல் கான், நீலகண்ட பிள்ளையாரனை ஆசையுடன் லிங்கேஷ். கடுமையான போராட்டம். 1 2 16 வண்டிகள், 16 வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக எஸ்பி பட்டணம். போடுமே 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 வேன் போடுமே வேன் போடுமே வேன் போடுமே ஓடுகிறேன். SP Pattanam SMM Rafiq SR Anko SPM Salam Manavanagari Kasinatha Thevar. ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவேலை சேர்ந்த அரலிங்கம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக எஸ்பி பட்டணம் எம்எஸ்ஏ கறிக்கடை அப்துல்லா ஓட்டி வருகின்ற சாரதி சதீஷ். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக SP Pattanam SMS Umar ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளியப்பு மணி. நான்காவதாக வெள்ளையபுரம் யூசிபிஆர் அஜ்மல் கான்.
கிழக்கு வெட்டிக்காடு பாப்போம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் மீண்டும் முதலாவதாக SP Pattanam SMM Rafiq SR அன்கோ SPM Kalam மாணவ நகரி காசிநாத தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி ஏந்தவர்களை சேர்ந்த அரலிங்கம். இரண்டாவதாக SP Pattanam MSA Karikkarai Abdullah ஓட்டி வருகின்ற சாரதி சதீஷ். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக SP Pattanam SMS Uma ஓட்டி வருகின்ற சாரதி மணி. மூன்றாவதாக MSA Karikkarai Abdullah SP Pattanam. நான்காவதாக நீலகண்ட பிள்ளையார்தனை ஆசியுடன் வெள்ளையபுரம் UCPR Ajmal Khan. வண்டியில் சும்மா இருங்கயா. மாடர்ன் டிரைவர் போடும்னே போடும்னே வேன் போடும்னே வேன் போடும்னே வேன் போடும்னே. கடுமையான போராட்டம். 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு அரலிங்கமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக சீவலப்பேரி துர்காம்பிகா, உறுதிக்கோட்டை கதிரேசன் மகா பைனான். 5 வண்டிகள் கடுமையான போராட்டம். ஏந்தவையை சேர்ந்த அரலிங்கமா, 18ஆம் குடியை சேர்ந்த மரியா, கழனிவாசலை சேர்ந்த பாலசுந்தரமா, எட்டுச்சேரியை சேர்ந்த மோகா, திருவிருந்தாவையை சேர்ந்த சதீசா, ஏந்தவயலை சேர்ந்த முத்துராமனா. எங்க பாப்பா ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகளில் 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து நீயா நானா என கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசினை தனக்கே தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் ராமநாதபுரம் மாவட்டம் SP Pattanam SMM Rafiq SR அன்கோ SPM Kalam Manavanagari Kasinatha Thevar ஓட்டி வருகின்ற சாரதியா ஏந்தவேலை சேர்ந்த அரலிங்கம் கண்ணா. இரண்டாவதாக SP Pattanam SMS Uma ஓட்டி வருகின்ற சாரதி 18ஆம் சேர்ந்த மணி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வெள்ளையபுரம் UCP Ajmal Khan modern rider Kathiresa Seevalaperi Durgambika ஓட்டி வருகின்ற சாரதி மோகு.
ஆ
சென்றுல கட்ட இருக்கு, சென்றுல கட்ட இருக்கு, சென்றுல கட்ட இருக்கு. சாரதிகள் கவனத்திற்கு சென்றுல கட்ட, சென்றுல கட்ட, சென்றுல கட்ட, சென்றுல கட்ட இருக்கு, சென்றுல கட்ட இருக்கு.
ஓட்டு.
போயிடட்டும். இந்தா இருங்க, ஒரு போலீஸ் எடுப்போம். போலீஸ் ஐயா வண்டி ஓட்டுறாப்புல. போட்டேன் போட்டேன் போட்டேன். ம் போயிடும், கொஞ்சம் இடத்துல போயிடும் போயிடும், கொடிக்கு போயிடும். சரியாக தான் இருக்குது.
16 வண்டிகள், 5 வண்டிகள் கடுமையான. அண்ணே, அந்த நத்த மாட்டையில, நத்த மாட்டையில போட்டா எது வெளியே வந்து ஏறி விடுவா. அண்ணே, இந்த வீடியோ கையெடுத்து முன்னாடி வந்துருங்க. ஏன் இப்படி பண்றியா? அவர் உள்ளாடி இல்லாம ஓட்டாளி மட்டும் ஒத்தையா ஓடிட்டு வந்துகிட்டு இருக்காப்ல. கடுமையான போராட்டம்.
கடுமையான போராட்டத்திற்கு மீண்டும் முதலாவதாக SP Pattanam SMS Umar, இரண்டாவதாக உறுதி கோட்டை, மூன்றாவதாக வெள்ளையாபுரம், நான்காவதாக மதனக்குடி நெம்மேலிக்காடு.
இல்லை
1 2 16 வண்டி தண்ணி ஊத்தினா அறிவிக்க மாட்டேன் தம்பி. வானிலை தண்ணி ஊத்தினாலும் மாடு அறிவிக்க மாட்டேன் தம்பி. வானிலை கீழே ஊத்தி விடு. வானிலை தண்ணி ஊத்தினாலும் மாடு அறிவிக்க மாட்டேன். ஒரு வீடியோ வேணும். என்ன மாடு ஊத்துறாங்க எடுத்துக்கிட்டா வீடியோ. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாவட்ட பந்தயத்தில் 16 வண்டிகளில் 4 வண்டிகள் கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக SP Pattanam SMS Omar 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 ஓட்டி வருகின்ற சாரதி மணிக்காலை 18ஆம் மணி குட்டி பிரபா பிரபாவை சிரிக்கிறார். இரண்டாவதாக உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன் ஈவல பேரி துர்காம்பிகா ஓட்டி வருகின்ற சாரதி மணலூரத்தான். மணலூரத்தான் எங்கேயா பின்னாடி
போட்டு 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 போட்டு.
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவாறு உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் ஈவலப்பேரி துர்காம்பிகை ஓட்டி வருகின்ற சாரதி ஒட்டிச்சேரும் மோகன் நீலகண்டன் பைக் ஏறிக்கையா. மூன்றாவதாக வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அசோகன் மாடல் ட்ரேடர் கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம். நான்காவதாக உதவிச்சாரதியே இல்லாம மதனக்குடி திருவிளக்கிறார் தேசாமியுடையார் நினைவாக கோட்டை பெரிய பெருமலை எண்ணெய்க்காடு மகேந்திரா ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாளி சூர்யா. 16 வண்டிகள் 4 வண்டிகள் தனியாக கொடிக்கு போயிருக்கு. ரத்த கோட்டையை வண்டி திருப்பிட்டார்.
கொடி வாங்கிட்டியா? கொடி வாங்கிட்டியா?
போச்சு சரி, நான் போயிட்டாங்க போயிட்டாங்க.
நல்ல வேளை காவல்துறை ஐயா வண்டியை காப்பாற்றிட்டாப்புல. புது வண்டி வேற, புது வண்டி.
எல்லாத்தையும் கலந்துருக்கிற கண்ணாடி கண்ணாடியெல்லாம்.
நீங்கள் குறுக்க முறுக்க போகிற மாதிரி. நல்ல விழுக்காடு வேறு.
நல்லா தூக்கி அடி பிறக்கி அடி.
ரொம்ப கீழே குப்பர் அப்படியே நல்லா விழுந்துட்டாரு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன் சீவலப்பேரி துர்காம்பிகா துர்காம்பிகா ரைடர். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வீரக்குடி முருகையனார் செல்வனர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி ஓட்டி வருகின்ற சாரதி மகாதேவன் சங்க சட்ட ஆலோசகர். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக வேல்வரை 5 வேம்பு காளிகுனை மஞ்சக்கரை முத்தரசு தேவார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக வெள்ளையபுரம் SP Pattanam SMS Umar. ஒன்றல்ல இரண்டல்ல முதலிடத்தை பிடிப்பதற்கு 3 வண்டிகள் கடுமையான போராட்டம்.
கொஞ்சம் முன்னாடி போங்க.
எங்க பாப்பா உறுதி கோட்டை மகா பைனான்சா நினைவில் நீங்க அமரர் ஐயா பதனகுடி சிவசாமி உடையார் நினைவாகவா? எங்க பாத்துருவோம் நாட்டாணி சூர்யாவா எட்டுச்சேரி மோகுவா? கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக சாரதிகள் கவனத்திற்கு வலது பக்கத்துல பஸ் இருக்கு. சாரதிகள் கவனத்திற்கு வலது பக்கத்துல பஸ், வலது பக்கத்துல பஸ். சாரதிகள் கவனத்திற்கு வலது பக்கத்துல பஸ். மாடு கொடியெடுத்து ஆக்கலூர் முருகன் கோயில் வந்தாச்சுலே.
முதலாவதாக உறுதிக்கோட்டை மகா பயலான் சீவலப்பேரி துர்காம்பிகை ஓட்டி வருகின்ற சாரதி மோக நீலகண்டன். இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை திருநிலம் நெம்மேலிக்காடு பவித்ரா உதவி சாரதி இல்லாமல் சூர்யா மட்டும் இரண்டாவதாக. மூன்றாவதாக கலடைவாசல் நீலகண்ட பிள்ளையார் ஆசியுடன் வெள்ளையபுரம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அஜ்மல் கான் மாடல் டிரேடர் ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரா. நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு தற்போது நான்காவதாக வீரக்குடி முருகையனார் துணை சங்க சட்ட ஆலோசகர் கடலாடி வா சத்தியமூர்த்தி ஐயா அவர்களுடைய மான். நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி வந்து அண்ணே அண்ணே கொஞ்சம் வேன் போட்டுமே, நம்ம வேன் போட்டோம், நம்ம வேன் போட்டோம், நம்ம வேன் அண்ணே வேன் போட்டுமே, வேன் போட்டுமே, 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 வேன் போட்டுமே. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 16 வண்டிகளில் 2 வண்டிகள் கடுமையான போராட்டம். ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து 16 வண்டிகளில் 2 வண்டிகள் கடுமையான போராட்டம். தற்சமயம் முதலாவதாக உறுதி கோட்டை மகா பைனான் தீவல பேரி துர்காம்பிகா. இரண்டாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பெரும் நிலக்கிழார் ஐயா சிவசாமி உடையார் நினைவாக நெம்மேலிக்காடு பவித்ரா.
போட்டுமா ரெண்டு போகணுமா?
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வெள்ளையபுரமா மேல செல்வனூரா, மேல செல்வனூரா வெள்ளையபுரமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக மீண்டும் மூன்றாவதாக வெள்ளையபுரம் யூடிபியா அஜ்மல் கான் நீலகண்ட பிள்ளையார் துணை ஆசியுடன் கழனிவாசா.
அந்த இடத்துல நிற்போம் நம்ம. அதுக்கு அந்த கட்டைக்கிட்ட போய் நிற்போம்.
நான்காவதாக மேல செல்வனூர் வீரக்குடி முருகையனார் துணை முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவர்கள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக வேல்வரை ஐந்து விளம்பு காரிதனை மஞ்சக்கரை சேர்ந்த முத்துராசு தேவர். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவதாக SP Pattanam SMN Mohan அவர்கள். ஒன்றல்ல
போட்டுமுண்ணே போட்டுமுண்ணே போட்டுமுண்ணே, மறுபடியும் ஏறி வருது.
கடுமையான போராட்டம். உறுதி கோட்டையா நாட்டாணி சூர்யாவா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தற்சமயம் முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர்தனை பதினக்குடி பெரும் நிலக்கிழார் ஐயா சிவசாமி உடையார் நினைவாக நெம்மேலி காடு பவித்ரா. துணைச்சாரதி இல்லாம பார்களே, எனக்கு ஐடியா கொடுக்காத சும்மா இருறா. துணைச்சாரதி இல்லாம தற்சமயம் முதலாவதாக சாரதி மட்டும் தனியா நெம்மேலி காடு பவித்ரா பதனகுடி மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதை விட்டு மறையாத பெரும் நிலைக்கிறார் ஐயா சிவசாமி உடையார் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா. இரண்டாவதாக உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசா.
சீவன தேவி துர்காம்பிகா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக செல்வனூர் முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி வீரக்குடி முருக ஐயனார்தனை ஓட்டி வருகின்ற சாரதி மாடுவனேந்தல் மகாதேவன். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக செல்லேபுரம் UCPR Akbar Khan Morgan rider Palani Vasal
மாடு எல்லாம் சேர்ந்துருச்சு. ஆ போட்டு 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 போட்டு. ஏய் அண்ணா எங்கிட்டு போங்க, இந்த சைடு.
மகா பைனான் கதிரேசன்.
ஐயோ எங்கிட்டு பார்க்குது பார்க்குதே. ஏய் போட்டு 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 போங்க போங்க. நம்ம தான் மாறிட்டோமா? இதில் மாறணும், இதில் மாறணும்.
அண்ணே போடுங்க போடுங்க. நடந்து கொண்டிருக்கின்ற பெரியமார் துணை இல்லாமல் தற்சமயம்
ஆ அங்கே போங்க. அந்த மாடு சோத்தாங்க சைடே பார்க்குது.
சிவசாமி உடையார் நினைவாக
திறமா அவன் ஒரு ஆளை ஓட்டு பரவாயில்லாம்.
அண்ணே இது வெறிப்பு மாடுண்ணே, நல்லா வரண்ணே.
வெறிக்குது தானே.
வெரி சூப்பராக வந்து பாத்துக்காங்க. சரியா போவோம். ஆளுகளை பாயிரத்தான் கங்கா பிடிக்குது. யாருங்க?
காம்பிகா மாடு கொடி எடுத்து ஓடிய
ஏய் ஓடுண்ணே ஓடுண்ணே.
ஸ்கூலுக்கிட்ட வந்துருச்சு.
இப்படியே போ, இப்படியே போ. பக்கத்தில் போயிட்டு முன்னாடி போய்.
புளிய ஸ்கூலுக்கிட்ட வந்துருச்சு. அண்ணா வீடியோ வண்டி எல்லா வண்டியும் நிப்பாட்டிருக்காங்க. எதுக்காக நம்ம நிப்பாட்டிருங்க, ஓரம் கட்டிருங்க, ஓரம் கட்டிருங்க. வீடியோ வாப்பா தம்பி, வீடியோ கொஞ்சம் ஏறிக்கங்க.
போவா.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு கருப்பையா ஓட்டு.
இல்லை அந்த வண்டி நம்ம
பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பெரும் இலக்குள்ளார் ஐயா சிவசாமி உடையார் நினைவாக எம்எல்ஏ காடு பகுத்தரா ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாடு சூர்யா. உதவி சாரதி இல்லாமல் திறம்பட ஓட்டிய சூர்யாவுக்கு வாழ்த்துக்கள். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றனர் குருவிக்கோட்டை மகா பயண வழக்கறிஞருடைய சட்ட ஆலோசகர் ஐயா சத்தியமூர்த்தி அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி மகாதேவன். தற்பொழுது நான்காவதாக வந்து கொண்டிருக்கின்றனர். ஏழ்வரை 5 காலிதுறை ஓட்டி வருகின்ற சாரதி அருள். ரெண்டு மாடு தனியா வருகிறது. கீழாடி கோட்டை உறுதிக்கோட்டை சீவலப்பேரி தனியா, கீழே செல்வனூர் மாடு தனியா, மேல்வரை மாடு தனியா. நான்கு வண்டிகள் தனியாக வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக பேயாடி கோட்டை பெரிய கருப்பர் துணை பெரும் இலக்கினார் ஐயா சிவசாமி உடையார் நினைவாக எம்எல்ஏ காடு பகுத்தரா. வீடியோ ஏரியா வாங்க, இப்படி உள்ளவங்க கைய கைய காட்டுறாங்க. வீடியோ காரங்க கொஞ்சம் ஏரியா வாங்க, ஆடியோ மட்டும் வாங்கிக்கோங்க. அண்ணே கேமரா வண்டி கொஞ்சம் அட்வான்ஸ் வந்து கருணாகுடி ஐயா சிவசாமி உடையார் நினைவாக நெம்மேலி காடு சுமித்ரா.
இரண்டாவதாக உறுதி கோட்டை மகா பைனான்ஸ் கதிரேசன் ஈவல பேரி துர்காம்பிகா ஓட்டி வருகின்ற சாரதி மோகு நீலகண்டன். மூன்றாவதாக மேல செல்வனர் வீரக்குடி முருக ஐயனார் துணை முன்னாள் அமைச்சர் சத்தியமூர்த்தி அவர்கள் ஓட்டி வருகின்ற சாரதி மாடுவனங்களை சேர்ந்த மகாதேவன் சேதுபதி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வேல்வரை ஐந்து வேம்பு காலிதுணை பிகே பிரதர் பஞ்சக்கரை முத்துராச தேவா ஓட்டி வருகின்ற சாரதி அருள் விக்ரம். முதலாவதாக பேயாடி பெரிய துணை துணை ஐயா சிவசாமியுடைய ரோவாக ஓட்டி வருகின்ற சாரதி சூர்யா. இரண்டாவதாக உறுதிக்கோட்டை மகா பைனான்ஸ். இரண்டாவது உறுதிக்கோட்டை ஜீவனப்பேரி. மூன்றாவதாக முன்னாள் அமைச்சர் ஐயா ஹரவாடி சத்தியமூர்த்தி மேலே செல்வதோ. நான்காவதாக வேல்வர் ஐந்து காலிதுணை. இந்த மாநில ஐந்தாவதாக உள்ளோர் மாதன் டிரைவர் சசியல் காய். முதலாவதாக பகலக்குடி எம்எல்ஏ காடு. இரண்டாவதாக உறுதி கோட்டை சீவலப்பேரி. மூன்றாவதாக மேலே செல்வனூர் முருகையா துணை முன்னாள் அமைச்சர் கனவாடி சத்தியமூர்த்தி. நான்காவதாக வேல்வரை ஐந்து என்று காளிதுணை தானூர்
முன்னாடி போடா, முன்னாடி போடா.
முதலாவதாக மீண்டும் முதலாவதாக உறுதிக்கோட்டை, இரண்டாவது உறுதி. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். உறுதி கோட்டையா பதினகுடியா, உறுதி கோட்டையா பதினகுடியா, உறுதி கோட்டையா பதினகுடியா? கடுமையான போராட்டத்திற்கு தற்சமயம் முதலாவதாக உட்படுகிறேன். போராடி படிக்க உறுதி கோட்டை மகா பைனான். இரண்டாவதாக பெரியார் பெரிய கருப்பணனை பதனகுடி சிவசாமி உடையார் நினைவாக. அப்படியே படிக்கிறேன், அப்படியே படிக்க. முன்னாள் அமைச்சர் ஐயா சத்தியமூர்த்தி. கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடுகளுடைய உரிமையாளர் மேல செல்வனூர்.